அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்ப மிகுந்த சிரத்தை எடுத்து உழைத்து அர்ப்பணம் செய்து நமக்காகவோ அல்லது நமக்கு பிரியமானவர்களுக்காகவோ நம்முடைய குடும்பத்தாருக்காகவோ ஒரு பொருளை நாம் வைத்திருந்து அந்த பொருள் திருடப்பட்டு விட்டால், அது நகையோ அல்லது சொத்தோ அல்லது வேறு என்னமோ திருடப்பட்டு விட்டால் நம்முடைய உள்ளம் அடையக்கூடிய வேதனைக்கு அளவே கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். திருடப்படும் போதும் நமக்கு மன உளைச்சல் அதிகமாகும். காணாமல் போகக்கூடிய நேரத்திலும் மன உளைச்சல் அதிகமாகும். யாருக்காவது மனதார கொடுத்திருந்தா கூட என் மனசு ஆறிருக்குமாடா, காணா போயிடுச்சடா, காணா போயிடுச்சடா, திருடு போயிடுச்சடா. எல்லாருடைய மனதிலும் குடிகொண்டிருக்கக்கூடிய வேதனை தான். அதாவது காணாமல் போகும்போது, திருடப்படும் போது எல்லாருடைய மனதிலும் ஆக்கிரமிக்கக்கூடிய சோதனை, வேதனை. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கருணையை இந்த இடத்துல கேட்கறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாகவே நம்முடைய மக்கள்கிட்ட ஒரு இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனத்துல ஒன்றும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த இறைவனின் தெய்வ வாக்கை மௌத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் அதை தவறாக விளங்கி கொண்டிருக்கின்றனர். இன்னா லில்லாஹி சாதாரணமான வேடல்ல. நான் ரமலானின் பயானில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னா லில்லாஹ் என்ற இடிதாங்கி என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கக்கூடிய பயான்களை நீங்கள் கேட்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு இதைவிட தெளிவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் இன்ஷா அல்லாஹ். இந்த இன்னா லில்லாஹியை காணாமல் போன உடனேயோ, பொருட்கள் காணாமல் போன உடனேயோ அல்லது திருடப்பட்ட உடனேயோ மனம் தத்தளிக்காமல், மனம் விரக்தி ஆகாமல், அதிர்ச்சி ஆகாமல் இன்னா லில்லாவை உஷாரான முறையிலே ஒளிந்து விட வேண்டும். என் வாழ்க்கையில் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு நான் கூறுகிறேன், நான் அமல் செய்யறதுனால உங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு சாதாரணமான பைக் கீ செயின்ல இருந்து, என் குழந்தையினுடைய நகையிலிருந்து நான் சில விஷயங்களை இழந்திருக்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் பெருமைக்குரியவன், நான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற பதத்தை சொன்னேன். ஒன்று, என் ரப்பு எனக்கு அதே பொருளை திரும்ப எனக்கு உடனே தந்தான். இல்லையா, அதைவிட சிறந்ததை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எனக்கு தந்தான். என் வாழ்க்கையில் நான் கண்ணார அனுபவ ரீதியாக கண்ட உண்மை, சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். அந்த படைத்தவனின் அருளை மிக வேகமாக எனக்குள் பாய்ச்சக்கூடிய, எனக்கு என்னுடைய அருகாமையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இறைவனுடைய பதம்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மனம் தளராதீங்க. அந்த நேரத்தில் நான் சொல்லலையே, கொல்லலையே, மூணு வருடங்கள் ஆகிவிட்டதே, கவலை வேண்டாம். தௌபா செய்துவிட்டு அதற்கு ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் நூறை செய்துவிட்டு அதற்கு பிறகு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனை இன்ஷா அல்லாஹ் அதே நூத்தி ஒரு முறை ஓதுங்கள்.
அதே நூத்தி ஒரு முறை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நூத்தி ஒரு முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். நூத்தி ஒரு முறை ஓதி முடித்துவிட்டு அஸ்மாஉல் ஹுஸ்னா என்ற அற்புதமான இறைவனுடைய அழகிய பெயர்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய யா ஹக் யா அல்லாஹ் சொல்லுங்கள். ஸ்கிரீனிலும் தருகிறேன், காணொலியா உங்களுக்கு விளக்கவும் செய்கிறேன். யா ஹக் யா அல்லாஹ், உண்மையானவனே யா அல்லாஹ், உண்மைப்படுத்துபவனே யா அல்லாஹ், யா ஹக் யா அல்லாஹ், நான் உழைத்தது உண்மை, நான் அந்த பொருளை வாங்கியது உண்மை, அந்த பொருளை என்னுடைய இரத்தத்தை சிந்தி நான் கஷ்டப்பட்டு வாங்கியது உண்மை, உண்மையான ஏக இறைவனான பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய பரோபகாரியாக பரோபகாரியாக இருக்கக்கூடிய என் ரப்பே, நீ அந்த பொருளை எனக்கு திரும்ப மீட்டத்தா. யா ஹக் யா அல்லாஹ், யா ஹக் யா அல்லாஹ், யா ஹக் யா அல்லாஹ். இதை கிட்டத்தட்ட ரொம்ப பொருளை இழந்திருந்தால் நான் வழமையாக சொல்வது போல ஆயிரத்தி ஓர் முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். சாதாரணமாக எந்த பொருளும் காணாமல் போய்விடக் கூடாது. நான் அருமை பெருமையாக சேர்த்து வைத்த என்னுடைய செல்வம் என்னை விட்டு விளக் விழலுக்கேத்த நீராக வீணாகிவிடக் கூடாது என்ற பயம் கொள்ளக்கூடிய மக்கள் இந்த திக்ரை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற பதத்தை இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். யா ஹக்கு என்ற திக்ரை நூறு நூத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் பரக்கத் செய்வார். காணாமல் போகவே போகாது. பொதுவாகவே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய உண்மை என்னவெனில், ஒரு பொருளை நீங்கள் வாங்கும் போது, எடுக்கும் போது, பிறர் பார்க்கத்தக்க விதத்தில் நீங்கள் அணியும் போது, இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சொல்வது போல லிஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப், அந்த சூராவை ஓதி ஊத மறக்காதீர்கள், ஓதி ஊத மறக்காதீர்கள். இந்த சூரா குரைஷ் எப்படி அந்த குறைஷி மக்களுக்கு அபரிதமான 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 நியமத்துக்களை அள்ளி வழங்கியதோ, அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் அள்ளி வழங்கும். கந்திருஷ்டியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பெரும் கேடயம் இந்த சூரா குரைஷ். அதனால திரும்ப திரும்ப சொல்கிறோம், எப்போதுமே மனித கண்களுக்கு நீங்கள் ஒரு விதமாக நீங்க கொஞ்சம் அட்ராக்டிவா ஏதாவது ஒரு பொருளை, நகையையோ அல்லது உடைகளையோ அல்லது வேறு விதமான செல்வங்களையோ ஒரு வீடோ வாசலோ மனித பார்வைகளுக்கு நீங்கள் காட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது சூரா குரைஷ் உங்களுக்கு முன்னணியில் நிற்க வேண்டும்.
உங்களுடைய ஞாபகத்தில் இருக்க வேண்டும், உங்களுடைய வார்த்தைகளில் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேருபகாரி, பெரும் கருணையாளன். அந்த குறைஷியருக்கு எப்படி அல்லாஹு தாலா பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தானோ அதே போன்றதொரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கும் தர வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பவும் வாய் அதாவது பாதுகாக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமா எடுக்கணும். நகையோ நட்டோ உரிய ஜக்காத்தை முறையா கொடுத்தரணும். இல்லாட்டி நீங்க இந்த திக்கர்லாம் ஓதி என்னத்தான் பெருசா இது பண்ணாலும் ஒன்றும் பலிக்காது. அல்லாஹ்வுடைய ஃபர்லு ஜக்காத் என்பது என்ன? அல்லாஹ்வுடைய ஃபர்லு. இந்த அல்லாஹ்வுடைய ஃபர்லை நீங்கள் முறையாக குறிப்பாக என்ன எவ்வளவு கொடுக்கணுன்றத அந்த ஒரு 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 அளவீடை, சரியான அளவீடை, பெர்சன்டேஜை நீங்கள் நிர்ணயம் செய்து அல்லாஹ்வின் பாதையில் கொடுக்கும்போது இந்த இன்னா லில்லாவும் இந்த யாஹக்கு திக்ரும் சேர்ந்தார் போல ஜக்காத்தை முறையாக கொடுக்கின்ற அந்த தன்மையும் மொத்தமாக சேர்ந்து உங்களுடைய பொருளை முழுமையான ஒரு பாதுகாக்கக்கூடிய காவலர்களாக மாறிவிடும். மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கடமையில் கரெக்டாக இருக்கணும். அதற்கு பிறகு என்னை விட்டும் காணாமல் போய்விட்ட அந்த பொருள், எத்தனையோ மக்கள் கேட்கின்றனர், என்னுடைய பொருளெல்லாம் அந்த பாவி ஏமாத்திட்டான், எடுத்துட்டான், கொண்டுட்டான், என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு. இதை ஓதுங்கள். அவன் மனம் மாறி உங்களிடத்தில் ஒரு நாள் மட்டும் ஓதி முடிச்சுட்டு எப்போ வருது விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம என்ன பெரிய ஒருத்தபுல்லான ஆளா சொல்லுங்க? அல்லாஹ்வுக்கு எவ்வளோ மாற்றம் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் கருணை கிடைக்க கொஞ்சம் லேசா தாமதம் ஆகத்தான் செய்யும். உடனே எனக்கு அடுத்த நாளே நடக்கணும்னு சொன்னா அது எப்படி? அது அது சாத்தியப்படாது. அல்லாஹ்விடத்தில் பொறுமையும் ஒரு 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 வைராக்கியமும் தான் மீண்டும் மீண்டும் நமக்கு பெற்றுத்தரும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, மறக்காதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேருபகாரன், பெரும் கருணையாளன். நிச்சயமாக உங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பொருளை நிச்சயமாக மீட்டுவான். அல்லாஹ்வின் மீது முழுமையான சரணாகதி அடைந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்விற்கானவர்கள், அவனிடமே மீளக்கூடியவர்கள். யா ஹக் யா அல்லாஹ், உண்மைப்படுத்துபவனே, உண்மையாளனே யா அல்லாஹ். அதற்கு பிறகு சூரா குரைஷ், அந்த கான்செப்டை நான் உங்களுக்கு இல்லே குரைஷை எப்போ ஓதணுன்ற விவரத்தையும் நான் உங்கள்கிட்ட அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. ஏதோ ஒரு தடவை அப்படி பார்த்து டக்குன்னு போயிட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே புரியாது. முழுமையாக வீடியோவை பாருங்க, பயன் பெறுங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். எத்தனை மக்கள் எம் மக்கள் பொருளை காணாமல் கெடுத்து காணாமல் ஆய செய்திருக்கிறார், எத்தனை மக்கள் பொருளை இழந்திருக்கிறார்களோ, காணாமல் போக செய்திருக்கிறார்களோ, அத்தனை மக்களுடைய பொருளையும் அல்லாஹ் மீட்டுவானாக. அப்படி இல்லையெனில் இன்ஷா அல்லாஹ் அதை விட சிறந்த ஒரு நேமத்தை அல்லாஹ் தருவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸு கோப்ப அஸ் அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. இந்த வீடியோ உங்களுடைய மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். எல்லாவற்றுக்கும் விட மேலாக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா.